அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய பெயர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு விமர்சனத்திற்குள்ளானது. யார் அந்த சாருங்கிற கேள்விகள் எழுந்ததுமே ஞானசேகரன் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோடு நெருங்கி இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பியது. ஆனால் கடந்த ஐந்து மாத காலமாக இந்த சம்பவம் நடந்த நாள் தொட்டு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்தது வரைக்கும் அந்த இடைப்பட்ட ஐந்து மாத காலத்தில் இது குறித்து வெளிப்படையாக எங்கேயுமே அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் எதுவுமே பேசலை. எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த மா சுப்பிரமணியன் அவர்கள் சமீபத்திலே பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த சம்பவம் குறித்து ஒரு சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். அது பெரிய ஒரு விமர்சனத்தை அவர் மீது மறுபடியும் வைத்திருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் சமீபத்திலே ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஞானசேகரன் யாருடனெல்லாம் அலைபேசியில் பேசினான் என்கிற கால் டீட்டெயில் ரெக்கார்டு என்னிடம் இருக்கிறது என்று சொல்லி சில செய்திகளை எல்லாம் வெளியிட்டிருந்தார். அதிலே அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோடு திமுக வட்டச் செயலாளர் கோட்டூர் சண்முகம் பேசிய தகவல்களை எல்லாவற்றையும் அவர் வந்து வெளியிட்டிருந்தார். அப்போ அது குறித்து பத்திரிகையாளர்கள் மா சுப்பிரமணியன் அவர்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அண்ணாமலை அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் உங்கள் மீது வைக்கிறாரே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் மா சுப்பிரமணியன் அவர்களை நோக்கி கேள்விகள் எழுப்பினால் யார் பதில் சொல்ல வேண்டும்? மா சுப்பிரமணியன் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் இல்லையா? அதிலும் கடந்த ஐந்து மாத காலமாக அமைதியாக இருந்தவர் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே பதில் சொன்னது யாருன்னா சம்பந்தமே இல்லாமல் அமைச்சர் சேகர் பாபு பதில் சொல்றாரு. சார், சேகர் பாபு சார், நீங்க எதுக்கு சார் வர்றீங்க? கேள்வி உங்களிடம் இல்லையே, உங்களை நோக்கி கேள்வி வைக்கப்படவில்லையே, கேள்வி மா சுப்பிரமணியன் அவர்களை நோக்கி வைக்கப்படுகிறது. அதுக்கு நீங்க சம்பந்தமே இல்லாமல் நீங்க எதுக்கு வந்து பேசுறீங்க? அப்போ உங்களுக்கும் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு என்கிற கேள்விகளை மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ சேகர் பாபுவும் இங்கே பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறார். பதட்டத்தில் பேசுகிறார் சேகர் பாபு. சேகர் பாபுக்கு ஏன் பதட்டம் அப்படின்னு நமக்கு தெரியல. சரி, அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் மா சுப்பிரமணியன் அவர்கள் அவர் பதில் சொல்றார். நான் ஒரு சில செய்திகளை சொல்கிறேன் என்று சொல்லி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஞானசேகரன் என்னிடம் இதுவரை ஒரு தடவை கூட அலைபேசியில் பேசினதே இல்லை என்று சொல்கிறார். ஞானசேகரன் மா சுப்பிரமணியன் அவர்களிடம் அலைபேசியில் பேசவில்லை என்று இருக்கலாம், அது நமக்கு தெரியல, அவர் சொல்கிறார். ஆனால் நமக்கு இங்கே என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்திடம் பேசியிருக்கிறான், கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியன் அவர்களிடம் பேசுகிறார். இதுதான் இங்கே கேள்வியாக சந்தேகமாக அண்ணாமலை அவர்களாலும் முன்வைக்கப்பட்டது. அப்போ அதுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன பதில் சொல்றாருன்னா, நான் ஒரு மாவட்ட செயலாளர், எனக்கு கீழே ஒரு எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூன்றோ வட்ட செயலாளர்கள் இருப்பார்கள், அவர்கள் என்னை தொடர்பு கொள்வது அது வழக்கமான ஒன்று தானேங்க. நான் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறப்போ கட்சிக்காரங்க அழைக்கிறது அதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்பது வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசுகிறார். அது பிரச்சனையே இல்லை. உங்கள் கட்சியினுடைய வட்ட செயலாளர்கள் உங்களிடம் பேசுவதில் யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஞானசேகரன் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான். வெளியே வந்ததும் ஞானசேகரன் கோட்டூர்புரம் சண்முகத்துக்கு அலைபேசியில் பேசுகிறான். கோட்டூர்புரம் சண்முகம் உங்களுக்கு அலைபேசியில் பேசுகிறான். இதுதான் அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு. இதுதான் கேள்வி, இதுதான் கேள்வி. மற்ற வட்ட செயலாளர்கள் உங்களிடம் பேசுறதுல பிரச்சனையே இல்லை. எண்பத்தி மூன்று அல்ல, எண்ணூறு வட்ட செயலாளர்கள் உங்களிடம் பேசினால் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் ஞானசேகரனோடு தொடர்பில் இருந்த கோட்டூர் சண்முகம் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகி எதற்காக உங்களிடம் பேசினான்? அதுதான் கேள்வி, அதுதான் கேள்வி. இப்போ அந்த கேள்விக்கு கூட நீங்க பதில் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க, சரியா? அது இருக்கட்டும் ஒரு புறம். நம்ம என்ன கேள்வி இங்க முன்வைக்கிறோம் அப்படின்னா, காவல்துறை விசாரணை நடத்தியது இல்லையா? காவல்துறை நடத்தியது, அதை தொடர்ந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது. சிறப்பு புலனாய்வு குழு மா சுப்பிரமணியனிடம் விசாரணை நடத்தியதா என்கிற கேள்வி ஒரு புறம் இருக்கிறது. இன்னொரு புறம் குறைந்தபட்சம் கோட்டூர் சண்முகத்திடமாவது விசாரணை நடத்தப்பட்டதா? அது நடத்தப்பட்டது போன்று எந்த தகவல்களுமே வெளிவரல. அப்படி நடத்தப்பட்டதா? இல்லை என்றால் ஏன் நடத்தப்படவில்லை? ஞானசேகரனுடைய அலைபேசி ஏர்பிளேன் மோடிலிருந்து வெளியே வந்ததும் ஞானசேகரன் முதலில் அழைத்த நபர் ஒரு காவல்துறை அதிகாரி என்று அண்ணாமலை குற்றம் சாட்டுறார் இல்லையா? சரி, அந்த காவல்துறை அதிகாரி விசாரிக்கப்பட்டாரா? தெரியல. கோட்டூர் சண்முகம் திமுக வட்டச் செயலாளர் விசாரிக்கப்பட்டாரா? தெரியல. சாதாரணமான ஒரு சின்ன வழக்கில் கூட அந்த வழக்கை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தீவிரமாக காவல்துறை கண்காணிக்கும். குற்றம் சாட்டப்பட்டவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரையும் விசாரணைக்கு உட்படுத்துவார்கள். சின்ன சின்ன வழக்குகளில் கூட. இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு, ஒரு மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கு. அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவன் அவன் வந்து வெளியே சம்பவம் நடந்து முடிந்ததும் அவன் அலைபேசியில் சில நபர்களுக்கு அழைக்கிறான். அப்போ அந்த அழைப்புகள் எல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா? அண்ணாமலையிடம் இருந்த சி சிடிஆர் ரிப்போர்ட் காவல்துறையிடம் இல்லையா? அப்போ அப்படி இல்லாமல் தான் இந்த விசாரணை நடத்தப்பட்டதா? அப்படி அந்த சிடிஆர் ரிப்போர்ட் காவல்துறையிடம் இல்லை என்றால் அப்போ என்ன மாதிரியான ரீதியில் விசாரணை நடத்தப்பட்டிருக்கும் என்கிற கேள்விகள் பரவலாக மக்கள் மன்றத்தில் இருந்த வண்ணமே இருக்கிறது. மா சுப்பிரமணியன் அவர்கள் அவர் மீது வைக்கப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விமர்சனம் என்னன்னா, ஞானசேகரன் வீட்டில் மா சுப்பிரமணியன் பிரியாணி சாப்பிட்டாரு, ஞானசேகரனுடைய வீட்டில் இருந்து பிரியாணி சாப்பிட்டார் என்கிற குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டது. அந்த புகைப்படங்கள் எல்லாமே வெளியே வந்தது. அதற்கு மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, அந்த பகுதியில் ஒரு நிகழ்ச்சிக்காக நாங்கள் போகிறோம். அந்த நிகழ்ச்சிக்காக போகிறப்போ அந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர் அவர் சிற்றுண்டி ஏற்பாடு செய்கிறார். அது ஞானசேகரன் வீட்டில் இருந்து சாப்பிட்றோம்னு. ஞானசேகரன் வீட்டில் எதுக்கு இங்கே போய் சாப்பிடணும்? ஞானசேகரன் யாருங்க?
ஞானசேகரன் எங்கள் கட்சிக்காரன் இல்லை, எங்களுடைய அனுதாபி மட்டும்தான் என்று தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அப்போ அங்கே கட்சி நிர்வாகி அல்லாத ஒருவருடைய வீட்டில் போய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, சும்மா அப்படி போய் சாப்பிடுவீங்களா நீங்கள்? ஒரு அமைச்சர் யாருன்னே தெரியாத ஒரு நபருடைய இல்லத்தில் அவருக்கும் உங்களுக்குமோ இல்லை அவருக்கும் உங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்குமோ உங்கள் கட்சிக்குமோ நெருக்கமான தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வீட்டில் போய் நீங்கள் பா சாப்பிடுவீங்களா? இதெல்லாம் எப்படி நாங்கள் பார்ப்பது? சரி, நீங்கள் சாப்பிட்டீங்க, சரி, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. உங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இல்லை இல்லையா? சரி, ஞானசேகரனுக்கும் கோட்டூர் சண்முகத்துக்கும் என்ன தொடர்பு? அதை பேசுங்க. அதை பேசவே இல்லையே நீங்கள். நீங்கள் ஞானசேகரனோடு அலைபேசியில் பேசினீர்கள் என்பதல்ல குற்றச்சாட்டு. உங்கள் கட்சியினுடைய வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகம் ஞானசேகரனோடு பேசியிருக்கிறான். அந்த கோட்டூர் சண்முகம் ஞானசேகரிடம் பேசியதற்கு பிறகு உங்களிடம் பேசியிருக்கிறான் என்பதுதான் உங்கள் மீதான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு தான் வைக்கப்பட்டது. அதற்கு தான் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கான பதில் இல்லை, நான் எதுவுமே செய்யலைங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லைங்க என்கிற ரீதியில் மா சுப்பிரமணியன் அவர்கள் பதில் சொல்கிறார். கோட்டூர் சண்முகம் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டாலே பல உண்மைகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நடக்குமா? எப்படி நடக்கும்? திமுக ஆட்சியில் திமுக நிர்வாகியை விசாரிப்பார்களா? காவல்துறை மிகச்சிறப்பாக வழக்கை நடத்தியது என்று மா சுப்பிரமணியன் அவர்களும் சொல்கிறார். மிகச்சிறப்புனா எப்படிங்க ஐயா? அந்த மாணவியை மிரட்டியதா? ஆண் காவலர்கள் போய் அந்த மாணவியை விசாரணை செய்ததா? எஃப்ஐஆர்லாம் வேண்டாம், உன் வாழ்க்கை பாதிச்சிரும், வாழ்க்கையே போயிடும் என்ன அந்த மாணவியை உளவியல் ரீதியாக மிரட்டியதா? இதுதான் காவல்துறை சிறப்பான முறையில் நடத்திய விசாரணையா? எஃப்ஐஆர்ல எழுதினார்களே, இந்த மாணவியையே குற்றம் சாட்டக்கூடிய விதத்தில் எழுதி எழுதினார்களே எஃப்ஐஆரை, இதுதான் காவல்துறை சிறப்பாக வழக்கை நடத்திய அழகா? காவல்துறை சிறப்பாக வழக்கை நடத்திய காரணத்தால் தான் நீதிமன்றம் நீங்கள் விசாரிச்சதெல்லாம் போதும், சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கும் என்று சொல்லி சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றம் உருவாக்கியதா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அதே பச்சை பொய்யை மா சுப்பிரமணியன் அவர்களும் தொடர்கிறார். எஃப்ஐஆரை கசிய விட்டுட்டு காவல்துறை சிறப்பாக செயல்பட்டதா? எஃப்ஐஆரை கசிய விட்டது யாருங்க? அந்த எஃப்ஐஆரை கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தீர்களா? நீதிமன்றம் சொன்னது இல்லையா, மாணவியினுடைய எஃப்ஐஆரை கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மாணவிக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அதிலும் அந்த எஃப்ஐஆரை கசிய விட்ட அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே அந்த நிதியை வசூலித்து மாணவிக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறந்தது. அந்த உத்தரவு என்ன என்னானது? உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. சரி, இது ஒரு புறம் இருக்க, சிறப்பு புலனாய்வு குழு சிறப்பு புலனாய்வு குழு மிகச்சிறப்பாக விசாரணை நடத்தியதாக அரசு வழக்கறிஞர் அவங்க வந்து அந்த அம்மா பேசுகிறாங்க. அவங்க ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் மிரட்டிட்டாங்க எல்லாருமே. இதுக்கு மேலேயே யார் அந்த சாருங்கிற கேள்வியை கேட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாகிவிடும் என்று சொல்லி, யார் அந்த சாருங்கிற கேள்வியை இனிமேல் யாருமே தமிழ்நாட்டில் கேட்கக்கூடாது என்கிற மிரட்டல், வெளிப்படையாக மிரட்டலை விடு விட்டு விடுத்திருந்தார்கள். அவர்களுடைய ஒரு நேர்காணல் ஒன்றை பார்க்கிறேன். அந்த நேர்காணலிலே அவர்கள் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறப்பு புலனாய்வு குழு மிகச்சிறப்பாக விசாரணை நடத்தியது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் நேற்றைய தினம் இன்னொரு நேர்காணலையும் பார்த்தேன். அந்த மாணவியினுடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய மரிய ஜலால் அவர் வந்து ஒரு நேர்காணலில் என்ன சொல்றார் அப்படின்னா, சிறப்பு புலனாய்வு குழு அவரை மிரட்டி இருக்கிறாங்களாமுங்க.
அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். ஒரு வழக்கறிஞரை மிரட்டி இருக்கிறதாம் சிறப்பு புலனாய்வு குழு. வெளிப்படையாக அவர் வாக்குமூலமாகவே கொடுக்கிறார். ரெட்பிக்ஸ் ஊடகத்திலே அவர் அவருடைய நேர்காணல் வெளியானது. அதில் நீங்கள் அதை பார்க்கணும், எல்லோருமே நீங்கள் அதை பார்க்க வேண்டும். நிறைய முக்கியமான செய்திகளை அவர் பேசியிருக்கிறார். இந்த வழக்கு எப்படியெல்லாம் இந்த வழக்கில் சிக்கல்கள் இருந்தது, எப்படி இந்த வழக்கை அவர் அணுகினார், உண்மையிலே இந்த வழக்கில் ஞானசேகரனுக்கு சிறை தண்டனை கிடைத்திருக்கிறது என்றால், ஒரு நீதி அந்த மாணவிக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த வழக்கறிஞர் தாங்க. ஒரு மனிதாபிமானம் மிக்க, உண்மையிலே ஒரு வழக்கறிஞர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்திருக்கிறார் அந்த வழக்கறிஞர் மரிய ஜலால் அவர்கள். அவர் வந்து வழக்கறிஞர் எப்படி இருப்பதற்கான உதாரணமாக மட்டுமல்ல, ஒரு மனிதன் மனிதாபிமானத்தோடு ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான இலக்கணமாக திகழ்ந்திருக்கிறார் வழக்கறிஞர் மரிய ஜலால் அவர்கள். அவர் அவர் அந்த நடந்த சம்பவங்களை எல்லாம் கடந்த அந்த ஐந்து மாத காலமாக என்னெல்லாம் நடந்தது, என்னென்ன நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, இது எல்லாவற்றையும் தாண்டி அவரும் அந்த மாணவியும் எப்படி துணிந்து நின்று இந்த வழக்கை நடத்தி வென்று முடித்தார்கள் என்பதை அவர் பேசுகிறப்போ அது ஒரு பரபரப்பான ஒரு சினிமா பார்த்தது மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளவு துணிச்சலோடு நின்றிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும், அவருக்கு பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். அவர்தான் குற்றம் சாட்டுகிறார், சிறப்பு புலனாய்வு குழு என்னையே மிரட்டியது என்று சொல்லி. அப்போ எந்த அளவில் விசாரணை நடந்திருக்கும் என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது இல்லையா? வழக்கறிஞரையே மிரட்டி இருக்கிறார்கள் என்றால் அப்போ விசாரிக்கப்பட வேண்டிய நபர்களை எல்லாம் விசாரித்தார்களா இல்லையா என்கிற பெரிய சந்தேகம் எழுகிறது. அப்போ இந்த கோட்டூர் சண்முகம் ஏன் விசாரிக்கப்படவில்லை? சிறப்பு புலனாய்வு குழு அதற்கு பதில் சொல்ல வேண்டும் இல்லையா? இது மக்கள் மன்றத்தில் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைத்தாலும் இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்து எழுப்பப்பட்ட அந்த கேள்வி, யார் அந்த சார் என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் எழுப்பப்பட்டு தான் வருகிறது. அண்ணாமலை அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வைத்தார். வைத்துவிட்டு யாரெல்லாம் ஞானசேகரனோடு பேசினார்கள் என்கிற ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது, அவருடைய பெயரை நான் இப்போது வெளியிடவில்லை. ஆனால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அரசு தரப்பில் விளக்கம் தரப்படவில்லை என்றால் நான் அவர்களுடைய பெயரை வெளிக்கொண்டு வருவேன் என்று அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார். நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடந்து விட்டது, அதற்கு அதிகமாகவே கடந்து விட்டது. அண்ணாமலை சொன்னது போல் யாரோடெல்லாம் ஞானசேகரன் பேசினான் என்கிற அந்த ஆதாரத்தை வெளியிடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ ஐந்து மாத காலத்திற்கு முன்பு வைக்கப்பட்ட அந்த கேள்வி, யார் அந்த சார் என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் கேள்வியாகவே தொடர்கிறது.